குருன்றது ஒவ்வொரு மனுஷனுக்கும் அவனுடைய மனம்தான் குரு. நான் ஒரு வழிபோக்கந்தான், என்னுடைய அனுபவத்தை நான் உங்களுக்கு சொல்லிங்கிறத தவிர நான் உங்களுக்கெல்லாம் குரு கிடையாது. ஒரு ஒரு மனுஷனுக்கு எத்தனையோ குருமார்கள் வாழ்க்கையில் வருவாங்க, அதையெல்லாம் குரு ஆகாது. ஆனால் உங்கள் மனம்தான் குரு. அதனால தான் சொன்ன அன்பே சிவம் மனமே குருன்னு. கடவுள் எதில் இருக்கிறான்னா அன்புல தான் இருக்கிறான். அதை வழிநடத்துறது எதுன்னா உங்கள் மனம்தான் வழி நடத்துது. அது உங்கள் மனம்தான் குரு. பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் மனுஷனுக்கு அவனுடைய மனம்தான் குரு. அந்த மனம்தான் சொல்கிறத தான் அவன் எடுத்துப்பான். தாய் சொன்னால் கேட்க மாட்டான், தகப்பன் சொன்னால் கேட்க மாட்டான், பொண்டாட்டி சொன்னால் கேட்க மாட்டான், புள்ள சொன்னால் கேட்க மாட்டான், வெளியே போகிற குரு சொன்னாலும் கேட்க மாட்டான். அவன் மனம் சரின்னு ஏற்றுக்குச்சுன்னா அதில் போய் ஈடுபடுவான். அப்போது அவன் மனம்தான் அவனை வழி நடத்துது. அதனால தான் அன்பே சிவம் மனமே குருன்னு. அப்படிப்பட்ட மனத்தை அடக்கணுன்றதுக்காக சொல்கிறார். கறந்த பால் முளைப்புகா, கடைந்த வெண்ணெய் மோர்ப்புகா, உடைந்த சங்கின் ஓசை உட்புகா, உதிர்ந்த காய்கனி மரம்புகா. மனம்னு இருந்தால், சங்குன்னு இருந்தால், மரம்னு இருந்தால் காய்கறி இருக்கும், கனி இருக்கும். இப்போ மோருன்னு இருந்தால் அதில் வெண்ணெய் இருக்கும், அதை கடைஞ்சி எடுத்தால் தான் ஒட்டாது. மரம்னு இருந்தால் காய்கனி இருக்கும், அறுத்தா தான் திருப்பி சேர்க்க முடியாது. சங்குன்னு இந்த கீழே வச்சுட்டுனா கூட ஊதாதுவையே சாணாவே ஒரு சத்தம் கொடுத்துக்கினே இருக்கும், அது அதை தூள் தூளாக ஒடிடான்றாரு. அந்த மாதிரி மனம்னு இருந்தால் ஆசை இருக்கதான்டா செய்யும். அந்த ஆசையை அழிச்சிட்டு இருந்தால் கடவுளை போய் சேர முடியுன்றாரு. அப்போது ஆசை அழியணும். ஆசை அழிஞ்சிட்டா என்ன பண்ணுவோம்? நம்ம கடவுளை சேர்ந்துடுவோம், பிறப்பு தவிர்க்கலாம், துன்பங்கள்லேருந்து வெளியே வந்துடலாம். இனி நம்ம வாழ்க்கையில் துன்பங்களே கிடையாது. இதுக்காக இவ்வளவும் சொல்லி வச்சிருக்கிறாங்க. இதை எப்படி அடையிறதுன்னா இந்த உடல் நல்லா இருக்கும்போதே அடையணும். அதனால் சொல்கிறாரு, ஓட முள்ள போது ஓடி உலாவலாம், ஓட முள்ள போது உறுதி பண்ணி கொள்ளலாம். ஓடம் உடைந்து போனால் ஆடும் இல்லை கோலும் இல்லை, அனாதை அனாதையினர். அது என்ன ஆடு இல்லை கோல் இல்லை? ஆடுன்னா என்னது, கோலுன்னா என்னது? அவன் தான் செத்து போய் அனாதையாக போகிறேன், அப்புறம் ஆடு என்னது கோல் என்னத்துக்கு? அப்படின்னா ஆடுன்னா வாசி, ஒரு ஜான். அவன் அவன் மூக்குலேருந்து உச்சந்தலை வரைக்கும் ஒரு ஜான் முழல ஒரு மூச்சு ஓடிங்குது. ஒரு முழம் அவன் மூக்குலேருந்து தொப்புள் வரைக்கும் ஒரு முழம் மூச்சு ஒன்று ஓடிங்குது. அதை தான் குடும்பத்தில் சொல்லுவாங்க, ஜான் யாருன்னா முழம் சரக்குது பண்ணுவாங்க. இந்த ஜான் யாருன்னா முழம் சரக்குது என்னன்னா, இங்கேருந்து மூக்குலேருந்து மூச்சு ஒரு ஜான் மேலே ஏறிச்சுன்னா இந்த மூச்சு ஒரு முழம் கீழே இறங்கிடும். ஆனால் இவன் என்ன சொல்லுவான், வீட்டு செலவுக்கு சொல்லுவான், நூறுரூவா சம்பாரிச்சுப்பா, ஐநூறுரூவா செலவாச்சுப்பா, ஜான் யாருன்னா முழம் சரக்குது பண்ணுவான். வாழ்க்கையோடவே கடவுளினுடைய வழிபாடு இருக்குது. மனிதனுக்குள்ளவே தான் கடவுள் வழிபாடு இருக்குது. மனிதன் ஒருத்தன்லாம் கடவுளுன்னே ஒன்றும் இல்லை. அப்போ மனிதன் நல்லா இருக்கணும், கடவுள் வழிபாடு நடத்தணும். அதை எப்படி அடையணும்னா உடல் நல்லா இருக்கும்போது அதை பிடிக்கணும். அதனால அந்த உடலை ஓடன்றாரு. இது இருக்கும்போதே ஓடி உலாவு, இது இருக்கும்போதே உறுதி பண்ணிக்கோ, இது இருக்கும்போதே கடவுளை பிடிச்சிக்கோன்றார்.
அப்போ கடவுளை எப்படி பார்க்கணும்பா? கூட்டமாக கூடி பார்க்கலாமா? கும்பல் அடிச்சு பார்க்கலாமா? கும்மி அடிச்சு பார்க்கலாமா? அப்படி பார்க்க முடியாதுப்பா. தனித்து பார்க்கணும். எப்படி தனித்து பார்க்கணும்? முத்து முகமடியோ முச்சந்தி வீதியிலே பத்தாம் இதழ் பரப்பி பஞ்சனையின் மேல் நிறுத்தி அத்தை அடக்கு நிலை யாருமில்லா வேலையிலே குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாரேனேன்றார். அத்தை அடக்கு நிலை மாமியார் அடக்கிடக்கூடாது, நம்ம மூச்சு அடக்கணும். அதனால் சொல்கிறார், அது யாரும் இல்லாத நேரத்தில் பண்ணு, கூட்டம் கூடிக்கின்னு பண்ண முடியாது, அம்பாள் வந்து நடனம் ஆடுவாடா உன் நெத்தியில் அப்படின்றார். அந்த மூச்சு அடங்கி மனம் அடங்கி நீ அந்த இறைவனை பார்க்கும்போது அந்த நடனம் ஆடுவா, அதை பார்த்து ஆனந்தப்படுன்றார். இப்படி நமக்கு எல்லா விஷயத்தையும் எல்லாரும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் நம்ம எடுத்துக்கிறது இல்லை, நம்ம அதை புரிகிற மாதிரியும் சொல்ல மாட்டேன்றாங்க. அதனால தான் நான் எதை சொன்னாலுமே நாலு விஷயம் சொன்னாலும் அது மக்களுக்கு புரியணும், புரிகிற மாதிரி சொல்லணும். இலக்கணம் இலக்கியம் நான் ஒன்றாம் கிளாஸ் கூட படிக்கலை. இலக்கணம் இலக்கியம் பேசி பத்து பேருக்கு புரிய வைக்கிறத விட இலக்கணம் இலக்கணம் இல்லாத பேசி ஒரு ஆயிரம் பேருக்கு புரிய வச்சோம்னா நல்லதுன்னு பேசிட்டு இருக்கிறேன்பா. இதுதான் என்னுடைய வாழ்க்கையினுடைய பயணம். இப்படி இருக்குது. அதனால் அவை சொல்லுது, முதல் வழிபாடு எதை செய்யணும்? பிள்ளையாரை செய்யணும். பிள்ளையார் எங்கே இருக்கிறா? மூலாதாரத்தில் இருக்கிறா. அதனால தான் இந்து மதத்தில் முதல்ல எதை செய்தாலும் அந்த பிள்ளையார் வழிபாடு செய்வாங்க. சீத கலப்ப செந்தாமரைப்பூ பாதச்சிலம்பு பலவிசைப்பாட பொன்னரை ஞானம் பூந்துகில் ஆடையும் வண்ண மருங்கில் வளர்ந்தெழு கொறிப்பும் பேழை வயிறும் பெரும்பறை கோடும் வேழ முகமும் விலங்கு சிந்தூரமும் அஞ்சிகரமும் அங்குசபாசமும் நெஞ்சிற்குடி கொண்ட நீலமேனியும் நன்றவாயும் நாலிருபயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவலும் இரண்டு செவியும் இலகு பொன்முடியும் திரண்ட முப்பொரு நூல் துகைழலும் மார்பும் சொற்பதம் கடந்த துரிப்பதம் மெஞ்ஞான அற்புதம் நின்ற கற்பக களிரே அப்படின்னுவாங்க. அப்போது அந்த மூலாதாரத்தில் அவர் என்ன செய்கிறாருன்னா, கிராமத்துங்களில் பார்த்தீங்கன்னா அம்மன் கோயில் இருக்கும். அம்மன் கோயிலில் அந்த மூ முகத்தை அம்மால முகத்தை மூடிட்டு இருக்கும் அந்த பிள்ளையார். பிள்ளை ஆறு, அது நாளடைவில் பிள்ளையார் பிள்ளையார் பிள்ளையார்னு ஆகி போச்சு. பிள்ளை ஆறு, ஆறுன்னா என்னது? ராகு கேது. இதுதான் நம்மளை வழி நடத்துது. இதுக்கு பேர் குண்டலி பாம்புன்னு இன்னொரு பேர். இதுக்கு ஏன் குண்டலி பாம்பு? பாம்பு சீர்னா எப்படி இருக்குதோ அப்படிதான் நம்ம மூச்சு விட்டோம்னால இருக்கும். அதனால் இதுக்கு பேர், இந்த மூச்சு வர்றதுக்கு பேர் குண்டலி பாம்புன்னு பேர். அந்த குண்டலி பாம்பு எப்படி இருக்குது அப்படின்னா, அது அப்படி விந்து. குண்டலி பாம்புன்றது விந்து. அந்த விந்து சுருண்டு கீழ் நோக்கி பார்க்குது, அது மேல் நோக்கி பார்க்கல. அதை மேல் நோக்கி பார்க்கணுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, காற்று ஏற்றும் போய் அது தலையில் ஊதணும். ஊதும் போது அது திரும்பும். ஆனால் மனிதனுடைய இயல்பான வாழ்க்கை எப்படி நடந்துருக்குன்னா, அந்த பாம்பு முழிக்கும் போது மனுஷன் தூங்குறான்.
மனுஷன் தூங்கும்போது அந்த பாம்பு முழிக்குது. ஆனால் பாம்பும் முழிக்கணும், மனுஷனும் முழிச்சுன்னு இருக்கணும்னா யோகத்தால் மட்டும்தான்டா முடியும். அப்போ நீ யோகம் பண்ணு, பண்ணி அந்த பாம்புனுடைய தலையில் அந்த காற்றை திரும்ப அடிக்கும்போது அந்த கொம்பை தடிக்க பின்னாடி பக்கம் தெரியுமா? அடிக்குமா? முடியாது. அதனால் அந்த கொம்பை தடிக்கும் காற்றை திரும்ப அடிக்கும்போது அது திரும்பிடும். திரும்பும்போது நீயும் மூச்சு நிற்ப, அதுவும் மூச்சு நிற்ப. அப்போ என்ன நடக்கும்? கடவுளோட உறவாட ஆரம்பிச்சுடுவேன்றார். அந்த மாதிரி நிலைக்கு கொண்டு போகிறதுக்கு தான் இந்த பாடங்கள் நம்ம கொடுக்குறோம். முதல் பாடம், ரெண்டாவது பாடம்னு பதினெட்டு பாடம் கொடுக்குறோம். இந்த பாடங்களை சீராக பண்ணும்போது நீங்களும் நல்ல வழிக்கு போவீங்க, உங்கள் வம்ச வழியில் வர குழந்தைங்களும் நல்ல வழிக்கு வருவாங்க. நீங்கள் நல்ல வழியில் போனால் தானே உங்கள் வம்சம் நல்ல வழியில் போகிறோம். நீங்கள் கெட்டு போனீங்கன்னா அதுங்களும் கெட்டு போயிடும். அதுக்கு தான் இதெல்லாம் இந்த வழிபாடுகள்லாம் முன்கூட்டி நமக்கு முத பெரியவங்க கொடுத்து வச்சிருக்கிறாங்க, அதை செய்கிறோம். கொல்லான் உலைப்போல் கொதிக்குதடி என்பயிறு, நில்லென்று சொன்னால் நிலை நிறுத்த கூடுதில்லை, நில்லென்று சொன்னால் நிலைநிறுத்த கூடினால் கொல்லென்று வந்த யமன் குடிபோவான் என்றார். நல்லா நான் இந்த காற்றை ஊதுறேன், கொல்லான் ஒலையில் கறி போட்டுட்டு அவன் துருத்தியில் ஊதுனான்னா எப்படி நெருப்பு பறக்குதோ அப்படி பறக்குது. ஆனால் அது நிற்க மாட்டேன், ஆறி போகுது. ஆறி போதால யமன் என்னை தேடி வரான். ஆனால் அது எரிஞ்சிக்கினே நில்லுன்னா நின்றுச்சுன்னா, நான் எரிஞ்சிக்கினே இருந்ததுன்னா யமன் என்னை பார்த்தான்னு திரும்பி ஓடிடுவான். அப்போது அந்த அளவுக்கு இந்த காற்றை ஏற்றி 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 இந்த வயிற்றுல சேர்த்து வைக்கணும். இந்த வயிற்றுல சேர்க்கும் போது அதுக்கு பேர் கும்பகம்னு பேர். அந்த சேர்ந்த மூச்சு வெளியே வரும்போது ரோசகம்னு பேர். அதை சேர்க்கறதுக்கு உள்ளே நிறுத்துறதுக்கு ரோ கும்பகம் இது பூரகம்னு பேர். அதனால் பூரகம், ரோசகம், கும்பகம். பூரகம்ன்றது ஈரெட்டு வாமத்தால் பூரகம். ஈரெட்டுன்னா பதினாறு என்ற வரைக்கும் அந்த மூச்சை வலிக்கணும். அறுபத்தி நாலு என்ற வரைக்கும் கும்பகம், அறுபத்தி நாலு என்ற வரைக்கும் நிறுத்தணும். அந்த அறுபத்தி நாலு என்ற வரைக்கும் நிறுத்தின மூச்சை முப்பத்தி ரெண்டு என்ற வரைக்கும் மொல்லமாக ஹான்னு விட்டுறக்கூடாது, மொல்லமாக விடணும். இது ரோசகம், கும்பகம், பூரகம் பேர் இதுக்கு மூணுக்கும். இப்படி அந்த மூச்சை அடக்கணும்னா நமக்கு மரணம்ன்ற பயமே வராது அப்படின்னு சொல்கிறாங்க. வாழை பழம் தின்றால் வாய் நோகும் என்று சொல்லி தாழை பழம் தின்று சாவெனுக்கு வந்ததடின்றார். வாய் நோவு எடுத்தாலும் பரவாயில்ல, வாழைப்பழத்தை துண்டு நான் வாழ்ந்திருந்தால் ஆகாதோன்றார். அப்போது ஏன் இது வாழைப்பழம் தாழைப்பழம்னு சொன்னாங்க? என்ன அது வாழைப்பழம் தாழைப்பழம்? வாழைப்பழம்ன்றது யோகம், தாழைப்பழம்ன்றது பூ பக்தி. பக்தி வந்து ஈஸியான வழிபாடு, ஆனால் அதில் சாவு வந்துடலாம். வாழைப்பழம் கஷ்டமான வழிபாடு, ஆனால் அதை பண்ணாலும் நான் வாழ்ந்து நிற்பேன், அதனால் எனக்கு பக்தி வேணாம், இனிமேல் நான் யோகத்தில் போகிறேன் அப்படின்னு யோகத்தில் போகிறதுக்காக சொல்கிறாங்க. வாழைப்பழத்தை சாப்பிட்றேன் நான் அப்படின்னு. இப்படி மறைமுகமாக மறைமுகமாக நமக்கு எவ்வளோ விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
ப- திருமூலர் சொல்றார், இருட்டறை மூலையில் இருந்த கன்னி குருட்டு கிழவன் கூடல் குறித்து குருட்டினை நீக்கி மருட்டி அவளை மனம் புரிந்தாள் என்றார். இது என்ன பொருள் என்ன இதுக்கு அப்படின்னா, நம்ம கண்ணுக்கு எது தெரியலையோ, நம்மளால் எது பார்க்க முடியலையோ அது இருட்டுன்னு சொல்கிறோம், தெரியலன்றதுக்கு. அப்போது அந்த இருட்டில் அந்த அம்பாள் உட்காந்துங்கிறாராம் மூலாதாரத்தில் பின்பக்கமாக. அது கிளம்பி வே- எடுத்துன்னு வரணும், மேலே எடுத்துன்னு வரணும்னா உன் மூச்சால் மகன்ற உன்னால் தான் எடுத்துன்னு வர முடியும். நீ மேலே எடுத்துன்னு வந்தீங்கன்னாக்கா அப்போது அந்த அம் சிவத்தோட சேரும். சிவம்ன்றது ஆன்மா, அம்பாள்ன்றது கு- குண்டலி விந்து, மூச்சுன்றது நீ. இந்த மூணும் சேர்ந்ததுன்னா தான் மோட்சம் முக்தி அப்படின்றதுக்கு பேர். அதனால் அகஸ்தியர் சொல்கிறார், சுற்றியே அலைவதில்லை சூட்சம் சூட்சம், சுழியிலே நின்றாலே மோட்சம் மோட்சம் அப்படின்றார். மனசை வந்து எங்கெங்கேயோ சுத்த விடக்கூடாது, நம்ம சுழியில் நிறுத்தணும்னா தான் நமக்கு மோட்சம் கிடைக்கும்.